கெட்ட காலம் நல்ல காலமாக, சொர்ணம் ஆகர்ஷணமாக நாளை மதியம் 12 மணிலிருந்து 1 மணிக்குள்ள பைரவருக்கு பூசணிக்காயில விளக்கு போடுங்க. சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி ராகுகால நேரத்துல பூசணிக்காயை சரிபாதியா வெட்டி உள்ள இருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு சிவப்பு துணியில 27 மிளகு வச்சு தீபம் ஏற்றி பைரவருக்கு 8 முறை வலதுபுறமா 8 முறை இடதுபுறமா சுத்தி தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடுன்னு வரக்கூடிய பைரவரின் அஷ்டகத்தை படிக்கிறவங்களுக்கு தீராத பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும். மிக முக்கியமாக உங்களின் கெட்ட காலம் நல்ல காலமாகும். உங்களோட கடன் பிரச்சனை தேய்ந்து காணாமல் போகும். பைரவர் அஷ்டகம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய டெலகிராம் லிங்க் வாங்க, நான் அனுப்பி விடுறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். நாளை தவறாமல் பைரவருக்கு பூசணி விளக்கு போடுங்க, நல்லது நடக்கும்.